நடிகையுடன் ரகசிய உறவு. அதன் காரணமாக அந்த நடிகையை 2வது திருமணம் பண்ணிக்க போகிறாரு அந்த பாடகர். இதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்ச அவருடைய முதல் மனைவி பாடகி Rajalakshmi வீட்டிலேயே ஒரு சில தவறான முடிவுகளை எடுத்திருக்காங்க. இது தமிழ் சினிமாவில் உச்சக்கட்ட ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான பாடகர் பாடகி அப்படின்னா நிறைய தம்பதிகள் இருக்காங்க. அதில் மிக முக்கியமாக கிராமத்து பாடல்களை பாடி மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானவங்க பாடகி Rajalakshmi Senthil ganesh ஜோடி தான். இவங்க ரெண்டு பேருக்குமே நாட்டுப்புற பாடல்கள் மேலே சின்ன வயசுலேருந்து ஆர்வம் அதிகம். அதனால் ரெண்டு பேரும் பல இடங்களில் இந்த நாட்டுப்புற பாடல்களை பாடி ரெண்டு பேருமே அதன் காரணமாக ஒன்றா இணைஞ்சி திருமணமும் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுடைய திருமணத்துக்கு பிறகு இவங்க ரெண்டு பேரும் நிறைய நிகழ்ச்சிகளில் பாடியிருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு பெரிய வாய்ப்பு அளித்தது விஜய் டிவி தான். விஜய் டிவியில் ஒளிபரப்பான சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு அதன் மூலயமா தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினாங்க Senthil ganesh Rajalakshmi. அதன் மூலியமாக தான் இவங்களுக்கு தனக்கென தனி ஒரு ரசிகர் பட்டாளமே மக்கள் மத்தியில் உண்டானுச்சு. அதன் பிறகு தான் இவங்க ரெண்டு பேருக்கும் படங்களில் பாடக்கூடிய வாய்ப்புகளும் கிடச்சிது. ரெண்டு பேருமே படங்களில் பாடவும் ஆரம்பித்தாங்க. இவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு வாய்ப்புகள் இவங்களுக்கு நிறையாவே கிடச்சிது. காரணம் மக்கள் மத்தியில் இவங்களுக்கு இருந்த ஆதரவு தான். ஏன்னா ரெண்டு பேருமே மக்கள் மத்தியில் அந்த அளவுக்கு குறுகிய காலத்தில் ரொம்பவுமே பிரபலமாயிட்டாங்க. இதை மக்களே ஏற்றுக்க முடியாத அளவுக்கு இவங்களுடைய வளர்ச்சியை அந்த அளவுக்கு உயர்ந்துருந்துச்சு. அப்படியாப்பட்ட Senthil ganesh Rajalakshmiயும் தமிழ் சினிமாவில் பாட்டு பாடுறது மட்டும் இல்லாமல் அடுத்த கட்டமாக இவங்க பல்வேறு நாடுகள் நடக்கக்கூடிய மிக முக்கியமான கலை நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு அங்கவும் தங்களது கிராமப்புற பாடல்களை பாடி தங்களுக்குன்னு ஒரு தனி அடையாளத்தை உண்டு பண்ணிக்கிட்டாங்க Senthil ganesh Rajalakshmi. இப்படி பாட்டு திறமையினால ஒரு மிக முக்கியமான பாடகராக மாறின ரெண்டு பேருமே தங்களது பாடுற திறமையை மட்டும் வளர்த்துக்காம சினிமாவில் நடிக்கணும் அப்படிங்கிற ஆசையை செந்தில் கணேசுக்கு அவங்களுடைய நண்பர்கள் சொல்லவும் செந்தில் கணேசுக்கு நடிகராக நடிக்கக்கூடிய ஆசை வந்துச்சு. ஏன்னா இவங்க மக்கள் மத்தியில் நல்லா பிரபலமானவங்க. நீங்களாம் படம் நடிச்சிங்கன்னா கண்டிப்பாக மக்கள் மத்தியில் நல்லா ரீச் ஆகும். அதன் மூலிமா நீங்கள் இன்னும் புகழோட உச்சத்துக்கு போகலாம் அப்படின்னு செந்தில் கணேசருடைய மனசை மாற்றி அதன் மூலிமா செந்தில் கணேசை படம் நடிக்கவும் தூண்டினது அவங்களுடைய சில நண்பர்கள். இதை Senthil ganesh சரியாக புரிஞ்சுக்காம அவரும் படம் நடிக்க ஆசைப்பட்டார். ஆனால் இவர் படம் நடிக்க போகும்போது அவங்களுடைய மனைவி Rajalakshmi தடுத்து நிப்பாட்டியிருக்காங்க. இது நமக்கு செட் ஆகாது வேண்டான்னு. ஆனால் Senthil ganesh கேட்கவே இல்லை. படம் நடிக்கிறதுல ரொம்ப பிஸியாக ஆரம்பித்தார். இப்படி படம் நடிக்க ஆரம்பித்த செந்தில் கணேசுக்கும் படங்கள் நடிக்கக்கூடிய ஒரு நடிகை கூட நெருக்கம் ஏற்பட்டிருக்கு.
அந்த நெருக்கத்தால் செந்தில் கணேசன் அந்த நடிகையும் ரொம்பவுமே நெருங்கி பழகியிருக்காங்க. இது எல்லாமே Rajalakshmi தெரிய வர Rajalakshmi அதை எப்படியாவது தடுத்து நிப்பாட்டணும்னு செந்தில் கணேஷ்ட எவ்வளவோ பேசி பார்த்துருக்காங்க. ஆனால் Senthil ganesh எல்லாத்தையுமே மறைச்சிட்டாரு. அவங்கள்ட்ட சண்டை போட ஆரம்பிச்சாரு. இப்படி இவங்களுக்குள்ளே போன நார்மலான வாக்குவாதம் அதிகமாகி ஒரு கட்டத்துக்கு மேலே Rajalakshmi செந்தில் கணேஷை திட்டிட்டு அவங்களுடைய அம்மா வீட்டுக்கும் போயிருக்காங்க. கடந்த ஒரு மாசமாக ரெண்டு பேரும் சரியாக பேசிக்கிறதே இல்லை. கண்டிப்பாக தன்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டு அவர் நம்ம குடும்பத்தை தேடி வந்துடுவார் அப்படின்னு Rajalakshmi நினச்சிருக்காங்க. ஆனால் Senthil ganesh இந்த ஒரு மாதமும் அந்த நடிகை கூட ரொம்பவுமே நெருங்கி பழகியிருக்காரு. அவங்களோட நெருக்கம் ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப அதிகமாக போகி ரெண்டு பேருமே திருமணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு முடிவெடுத்திருக்காங்க. இந்த செய்தி கேட்டதும் Rajalakshmiயால் தாங்கிக்கவே முடியல. நேராக வீட்டுக்கு வந்து தன் கணவர்கிட்ட பயங்கரமாக சண்டையும் போட்டிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே Senthil ganesh இதுக்கு மேலே என்கிட்ட பேசுறது வேஸ்ட்டு, நான் அவளை திருமணம் பண்ணிக்க தான் போகிறேன், ஸோ உனக்கும் எனக்கும் இதுக்கப்புறம் செட் ஆகாது, நாம் டிவோர்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு Rajalakshmiயுடைய மனசு உடையிற அளவுக்கு பேசி Rajalakshmiயை வீட்டை விட்டு அடித்தும் விரட்டியிருக்காரு. இதில் Rajalakshmi தன்னுடைய வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக இழந்துட்டோம் அப்படின்னு, இதுக்கு மேலே நம்ம வாழ்கிறதுல அர்த்தமே இல்லை அப்படின்னும் உச்சக்கட்ட ஒரு மன உளைச்சல்ல என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் Rajalakshmi தன்னுடைய வீட்டிலேயே தூக்கிட்டு அந்த அதிர்ச்சி முடிவு எடுத்திருக்காங்க. இது தமிழ் சினிமாவுடைய திரை பிரபலங்கள் மத்தியிலையும் ரசிகர்கள் மத்தியிலையும் உச்சக்கட்ட ஒரு மீளாத துயரத்தை ஏற்படுத்தியிருக்கு.